Hello friends, welcome back Siddharvakku channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். பொதுவாக நவக்கிரகங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பப்போ கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கையும் நடைபெறுங்க. அந்த கிரக மாற்றங்கள் கிரக சேர்க்கை நடைபெறும் போது சில டைம் நம்மளுடைய அதிர்ஷ்டத்துக்கு ஒரு யோகமானது உருவாகுங்க. அப்படி இப்போ இந்த டைம் மே 10ஆம் தேதி அன்னைக்கு பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு யோகமானது உருவாகுதுங்க. அந்த யோகத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பணமழை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரப்போகுது. பணமழை, அதிர்ஷ்டமழை, யோகமழை இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ என்ன கிரக சேர்க்கை நடந்திருக்கு, அதனால் என்ன யோகம் உருவாயிருக்கு, அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன மாதிரியான மாற்றம் நிகழும் அப்படிங்கிறத டெய்லி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை விருச்சிக ராசிக்காரங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு இப்போ என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மே 10ஆம் தேதி அன்னைக்கு அக்ஷய திருதியானது வருதுங்க. அன்றைய அக்ஷய திருதி அதே நாளில் தான் லக்ஷ்மி நாராயண என்ற ராஜயோகமானது உருவாகுதுங்க. இந்த யோகத்தினால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய மாற்றம் ஏற்பட போகுது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிடத்தில் சாஸ்திரத்தின்படி லக்ஷ்மி நாராயண யோகம் அனைத்து யோகங்களில் காட்டிலும் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. சுக்கிரனும் புத்திரனும், அதாவது சுக்கிரனும் புத்திரனும் எந்த ராசியில் ஒன்றாக சஞ்சரித்தாலும் இந்த யோகமானது உருவாகும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுக்கிரன் லக்ஷ்மியின் வடிவமாக கருதப்படுறாரு, புதன் நாராயணின் வடிவமாக கருதப்படுறாரு. இத்தகைய சூழ்நிலையில இவங்க ரெண்டு கிரகங்களும் ஒன்றிணைகிறதுனால லக்ஷ்மி நாராயண யோகம் உருவாகிறது. இது மிகவும் மங்களகரமானது, மிகவும் அதிர்ஷ்டகரமானது. இம்முறை மே மாத முதலாவதுலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. அதாவது 10ஆம் தேதி லக்ஷ்மி நாராயண யோகமானது உருவாக போகுது. விருச்சிக ராசியில் இதனால் நிறைய மாற்றங்கள் உண்டாக போகுது. புதனும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு நிறைய செல்வங்கள் சேரப்போகுது. ஜோதிட கூற்றுப்படி 2024 ஆண்டுடைய இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் உங்களோட ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டமலையை பொழிய போகிறது அப்படிங்கிறத எல்லாம் ஷேர் பண்ணுறேன். அதாவது லக்ஷ்மி நாராயண யோகம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி அமைய போகிறது, உங்கள் ராசிக்கு லக்ஷ்மி தேவியுடைய சிறப்பு அருள் கிடைக்குமா கிடைக்காதா போன்ற எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு 200 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தற்செயல் நிகழ்வு நடக்குதுங்க. அனைத்து ஜோதிட யோகங்களில் லக்ஷ்மி நாராயண யோகமே மிகவும் மங்களகரமானது. இது பிரபல ஜோதிடர்கள் நிறைய பேர் வந்து கூறுறாங்க. அதே சமயம் 200 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நாராயண யோகம், அதாவது லக்ஷ்மி நாராயண யோகம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதை தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே இந்த யோகத்துடைய பலனை நீங்கள் விட்டுற மாட்டீங்க.
யாருக்குமே இந்த யோகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விடாது. எல்லாருக்குமே, எல்லா ராசினருக்குமே இந்த யோகம் கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றம் உண்டாகும். ஒரு சில நேரம் மகிழ்ச்சி அதிகமாக உண்டாகும். லக்ஷ்மி தேவியுடைய சிறப்பு அருளால் செல்வம் உங்களுக்கு பொழியும். இம்முறை உங்கள் ராசிக்கு இந்த லட்சுமி நாராயண யோகன பலன் இந்த 2024க்கானதை தெரிஞ்சுக்குங்க. விருச்சிக ராசிக்காரங்க இனிமே தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஏன்னா இனிமே தான் நான் இம்பார்ட்டண்ட்டாக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். அதனால் விருச்சிக ராசிக்காரங்க இனிமே தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். லட்சுமி நாராயண யோகமானது உங்கள் ராசிக்காரங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளை தருங்க. எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்கணுங்க. எப்பயுமே ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை ஆராய்ந்து பார்க்கக்கூடாது. அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்குதே அப்படின்னு சந்தோஷப்பட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். அது உங்களுக்கு எதில் வேணாலும் இருக்கலாம். கல்யாண ரீதியாகவும் வாய்ப்பு கிடைக்கலாம், இல்லை உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் வாய்ப்பு கிடைக்கலாம், இல்லை படிப்பு ரீதியாக கூட வாய்ப்பு கிடைக்கலாம். ஆனால் வாய்ப்பு உங்களுக்கு இந்த டைம் நிறைய கிடைக்கும். சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கிறத பயன்படுத்திக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வாய்ப்பை பயன்படுத்தும் போது அந்த வாய்ப்பில் வந்து நீங்கள் நிறைய ஆலோசனை வந்து பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு தொழில் செய்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கிடைக்குது. தொழிலில் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறுவதற்கு முன்னாடி அந்த வாய்ப்பு வந்து சரியாக இருக்குமா அப்படிங்கிறத வீட்டு பெரியவங்க கிட்ட கேட்கணும். இல்லை உங்களுடைய லைஃப் பார்ட்னர் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்கணும். மொத்தத்தில் யார்கிட்டையாவது கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கணும். அது மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாவே போதுமானது. நீங்கள் அந்த மாதிரி கலந்து ஆலோசிக்கும் போது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயங்களை சொல்லுவாங்க. அதெல்லாம் கேதர் பண்ணி அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தினீங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அதுக்கப்புறம் மற்ற 12 ராசிகள் இருக்குங்கள்ல, உங்கள் தவிர மற்ற 11 ராசிக்காரங்கள் அவங்களெல்லாம் ஒப்பிடும்போது உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த யோகத்தில் பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு லெவலில் கிடைக்கும். அதனால் எந்த ஒரு பலனையும் மிஸ் பண்ணிடக்கூடாது. அப்புறம் நீங்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் பொறுத்த வரைக்கும் நிறைய கடுமையாக நீங்கள் முயற்சி பண்ணணும். தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யாரையும் நம்பிடக்கூடாது, யார்கிட்டையும் உங்கள் வேலைகளை ஒப்படைக்கக்கூடாது. தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்களே எல்லாமே முன்னின்று பண்ணணும். உங்களுடைய தொழிலை நீங்கள் தான் உங்களுடைய கண் போல பார்த்துக்கணும். எந்த அளவுக்கு உங்கள் தொழிலில் கடின உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அபரிவிதமான பலன் வந்து கிடைக்கும். ஸோ கடின உழைப்புக்கு என்றைக்குமே பலன் கிடைக்காம போகாது. அதனால் கடின உழைப்பு இந்த யோகத்தில் நிறைய நீங்கள் போடணும். அதே போல் நீங்கள் தொழிலில் புதுசாக எதையும் இப்போ உக்திகளை கையாளக்கூடாது. புதிய யுக்திகள் கையாளும் போது ஆல்ரெடி இருக்கக்கூடிய யுக்திகளுக்கு கிடைக்க வேண்டிய பலனே கிடைக்காத போது புதிய யுக்திகள்னால நஷ்டம்தான் ஏற்படும். அதனால் புதிய யுக்திகள் முதலீடு எதையும் பண்ண வேண்டாம். எதுவாக இருந்தாலும் இந்த யோகா டைமில் முடிஞ்சதுக்கு பின்னாடி பண்ணலாம். இப்போ தொழில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தொழில் பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்கணுங்க. ஸோ தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதுவும் வந்து பண்ணக்கூடாது. அப்படியே போகக்கூடிய வழியில் போய்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி தொழிலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. அட் the same time தொழிலில் கடின உழைப்பும் போடணும். ஸோ இது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லேசான லாபம் இருக்கும். வியாபாரத்தில் லாபமே இருக்காது அப்படிலாம் நினச்சி பயப்பட வேண்டாம். வியாபாரத்தில் லேசான லாபம் இருக்கும், அதனால் பயப்பட வேண்டாம். லாபம் வரும், அதை எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ண முடியுமோ அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஸோ லாபம் வருவதை கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு பிரச்சனை எதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வராது. அதே போல் திருமண வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகிழ்ச்சிகரமாக இருக்குங்க. திருமண வாழ்க்கை நீங்கள் பண்ணாமல் இருக்கிறவங்க பண்ணிக்கொள்ளுங்க. இந்த யோகா டைமில் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்கள் பலருக்கும் திருமண வரம் அமையும். ஸோ கண்டிப்பாக திருமண வரம் அமையும் போது அந்த வரனை பயன்படுத்தி திருமண வரத்தை அமைச்சுக்குங்க. அமைச்சு அந்த வரனுக்கேற்ப நீங்கள் இருக்கும்போது அந்த வரன் உங்களுக்கு ரொம்ப அந்யோன்யத்தை வந்து கொடுக்கும். ஸோ திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இந்த யோகா டைமில் இருக்குங்க. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் கூட பயங்கரமான மாற்றம் ஏற்படுங்க. உத்தியோகத்தில் நீங்கள் புதிய வருமான ஆதாரங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ எல்லா வருமான ஆதாரங்கள் கிடைக்கிறத பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நிதி ஆதாயம் உண்டாகும். ஸோ நிதி ஆதாயம் உண்டாகக்கூடிய இந்த டைமை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டைமை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு தகுந்தாற் போல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மாற வேண்டாம். நீங்கள் அப்படியே மாறணும்னு நினச்சாலும் அந்த இடத்துல உங்களுக்கு வேலை அப்பாயின்மெண்ட் கையில் இருக்குது அப்படின்னா மட்டும் மாறுங்க, இல்லைன்னா மாறிடாதீங்க. அப்படி மாறினீங்கன்னா கண்டிப்பாக வேலை பறிப்போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் குடும்ப ரீதியாக கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வர வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பெரியவங்க விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. முடிவுகள் அவங்களுக்கு கேட்காம அவசரமாக எடுக்காதீங்க. அதாவது அவங்களுக்கு கேட்குற மாதிரி நீங்கள் சொல்லி முடிவுகள் வந்து உங்களோட விஷயங்களில் எடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா அதுக்கப்புறம் நாம் என்ன தெய்வத்தை வழிபட்டாலும் என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் பலன் கிடைக்காது. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க மனசு குளிர்ற மாதிரி நடந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் உடல் உபதைகள் வர வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன உடல் உபதைகள் தானே நாமளே சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. சின்ன உடல் உபதையாக இருந்தாலும் உடனே மருத்துவரை பார்த்து அதை சரி செய்து கொள்ளுங்க. எந்த உபதைகளாக இருந்தாலும் மருத்துவரை பார்த்து சரி செய்துக்கிட்டிங்கன்னா ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகும். உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்புறம் மாணவர்களுக்கு படிப்பில் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் நீங்கள் எப்படி செயல்படுறீங்களோ அதே மாதிரி செயல்படுங்க. இந்த யோகத்தில் உங்களுக்கு வேறு எதுவும் சொல்லப்படல. ஸோ இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தில் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேற மட்டும் பார்க்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அட் the same time நிறைய ஆலோசனை பண்ணி முடிவெடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த யோகம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து இனி பலனடைங்க. ஸோ இந்த யோக பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்கன்னா இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.